நீர் பேசுகிறது. நான் இன்றேல் நீர் இல்லை. உம் உடம்பில் நேர் பாதிக்கதிகம் நான். ஆட்டமெல்லாம் நான் இருக்கும் வரையேதான். உடம்பில் உள்ள நீர் வற்றிப் போய்விட்டால் அழகாயுள்ள மேனி வற்றிப் போய்விடுமே, உயிரும் அந்த மேலுலகம் போய்விடுமே. ஆகையாலே நான் இருக்கும் போதே நீர் செய்ய வேண்டும் நல்ல செயல் அத்துணையும் செய்து தீர்ப்பீர். பட்டெடுக்க வேண்டும் என்று படுத்துகின்ற பாவை கண்ணில் பனித்துளி போல் உருவெடுப்பேன். பட்டெடுக்க கணவன் அவன் மறுத்துவிட்டால் பாய்ந்து வீழ்வேன் அவள் கண்ணில் அருவி என்ன. பட்டெடுத்து விட்டாலோ கடனை தீர்க்கப்படுகின்ற அவன் கண்ணில் இரத்தமாவேன். இட்ட அடி நோக ஒரு பெண்களுக்கே இணையற்ற ஆயுதமாம் கண்ணீராவேன். சிவன் என்னை தலைமீது தாங்கிக் கொண்டார். திருமாலோ என் மடியில் பள்ளி கொண்டார். சிவகுமரன் அருமுகமாய் என்னிடம்தான் தோன்றிட்டார். கணபதியோ துணையைத் தேடி சிவனே என்று என்கரையில் அமர்ந்து விட்டான். திருமகளும் கலைமகளும் பிரம்மா என்னும் அவனும் எந்தன் மீது அலர்ந்த மலர்கள் மேல்தான். அருந்தெய்வம் அத்துணையும் அடக்கம் என்னுள். தென்னாடு சிவநாடு ஆதலாலே செழிப்பெல்லாம் அவன் பொறுப்பே என்று நானும் இந்நாட்டை ஒதுக்கிவிட்டேன். ஏதோ பேர்க்கா இங்கேயும் ஆறிப்போய் கிடக்கின்றேன் நான். எந்நாளும் இங்கு என்மேல் மணல்தான் ஓடும். எப்போதோ தவறிப்போய் வெள்ளம் கூடும். எந்நாளும் வற்றாத என் ஓட்டத்தை இங்குள்ளார் பார்த்தறியார் அறிவேன் நானும். ஆனாலும் தமிழ்நாட்டார் கெட்டிக்காரர். அருஞ்சுவையை தமிழ் மொழியில் காணும் மேலோர். தேன் போல பால் போல துளியாய் ஓடும் திறங்கண்டே இங்குள்ள நதிகட்கெல்லாம் தேனாறு பாலாறு எனப் பேர் வைத்தார். திகழ் மதுரை நகர் அளந்தே ஓடும் ஆற்றில் தானாக கை வைக்கும் அளவே தண்ணீர் தவழ்வதனால் வை கை என தெரிந்து சொன்னார்.
பார் நடக்க வேண்டுமெனில், நாட்டில் தீய பசி நடக்க வேண்டுமெனில், மக்கள் வாழும் ஊர் நடக்க வேண்டுமெனில், உடலில் எல்லாம் உயிர் நடக்க வேண்டுமெனில், ஆட்சி என்னும் தேர் நடக்க வேண்டுமெனில், வாழ்க்கை தன்னில் திரு நடக்க வேண்டுமெனில், வான் பரப்பில் கார் நடக்க வேண்டும், பின் ஆராய் என்னன் கதி நடக்க வேண்டும். இது மாறா தேவை.